ரஷ்யா வந்து யாரும் புகழவும் வேண்டாம், தூக்கி பிடிக்கவும் வேண்டாம். ரஷ்யா வந்து அவங்களுடைய அக்கீதாவும் போட்டு வேண்டாம் வேண்டாம் பார்த்தீங்களா, வரும் லைனாக புட்டின் சாராயம் குடித்த மாதிரி, புட்டின் வந்து இந்த இலுமினாட்டி ஃப்ரீமேசன் ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. சரி, அவனும் புட்டினும் நேட்டோவும் ஒன்று தான் ஒன்று தானே, அப்புறம் ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க? கேள்வி இருக்குல்ல. எல்லாம் ஒன்று தானே, அப்புறம் ட்ராமாவா இது? ட்ராமாலாம் இல்லை இல்லை, கண்ணு முன்னாடி அடிச்சுக்கிறாங்களே ரெண்டு பேரும். ரெண்டு பொருளாதாரத்தில் ஒரு பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆகுது இல்லை, இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டாங்களா? அப்போ காமிக்கிறாங்கல்ல, நானும் அவனுக்கு ஒன்றும் இல்லைன்னு தானே காமிக்கிறாங்க. அதுக்கு மேலே நம்ம அதான் கண்ணு முன்னாடி நடக்கிற ஈவெண்ட்ஸ் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? உட்காந்து சும்மா உட்காந்து வேடிக்கை தான். இப்போ வேடிக்கை பார்க்குறதுக்கு இவ்வளோ இவ்வளோலாம் ரொம்பலாம் நாம் வந்து இப்போ பிகு பண்ணிக்கூடாது. நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம், நீங்கள் பார்க்கலன்னு என்ன ஆயிரும்? நாங்கள் இந்த வேடிக்கை பார்க்க மாட்டோம். நீங்கள் யார் ஜெயித்தாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து சாபம் கொடுப்போம். போர் நின்றுரோ போகுது, அது நடக்க தான் போகுது. நம்ம பார்த்தாலும் நடக்க தான் போகுது. நம்ம எவன் கூட எவனை சப்போர்ட் பண்ணலைனாலும் அவன் எவனோ ஒருத்தன் ஜெயிக்க தான் போகிறான், ஏதோ ஒன்று நடக்க தான் போகுது. இதில் நம்ம தீனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும். அல்லாவுடைய மார்க்கத்துக்கு எக்கு தக்குவே தெரியுது. அது நாளைக்கு வந்து அல்லாவுடைய தீன் மேல் உங்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. இவன் வந்து சும்மா விட மாட்டான், இவன் வந்து விடுவான், இவன் வந்து விட்டுருவான். சரி போ, அது உன் ஏரியாவில் நீ வச்சுக்கோ அப்படிம்பா. இவன் வந்து இந்த கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டம் வந்து ஃபிரௌனுடைய கூட்டம், அது காட்டுறான்ல, எல்லாத்துலேயுமே ட்ரையாங்கிள் காட்டுறான். நாங்கள் இந்த ஐடியாலஜி தான். இவன் விடுவானா? துரத்திட்டு தான் போவான். பனி இஸ்ராயல் போய் வாழ்ந்துட்டு நல்லா இருந்தால் போதும், ஏதோ ஒரு ஊரில் கண்காணாமல் வாழ்ந்துட்டு போயிடுங்கடா அப்படின்னு விடுவானா? விட மாட்டான், துரத்திட்டு தான் போவான் கடலில். இவன் அமெரிக்கா வந்து இப்போ விட மாட்டான், அவன் ஆப்கானிஸ்தானையும் விட மாட்டான். இப்போ என்ன பண்ணான்? ஃபண்டு ஃப்ரீஸ் பண்ணான். ஆப்கானிஸ்தானுடைய ஃபண்டு ஃப்ரீஸ் பண்ணானா? ஃபண்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணான்? ஃபண்டே கொடுக்கல. இப்போ ஃபஸ்ட்டு அவங்களுடைய அதாவது அந்த பேங்கிங் சிஸ்டமில், அதுதான் பேங்கிங் சிஸ்டம் வேணாங்கிறோம். பேங்கிங் சிஸ்டமில் எல்லா ஆப்கானிஸ்தானுடைய மொத்த பொருளாதாரம் அமெரிக்கா பேங்க்கில் இருந்துச்சு. கவர்மெண்ட் மாறினோன்னா பேங்க்கில் இருந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டான். இப்போ கவர்மெண்ட் இருக்குது, பணம் இல்லை கவர்மெண்ட்டுக்கிட்ட, சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. என்ன சொன்னால், நாங்கள் நிறுத்தி வைப்போம் அது நான் ஒப்பந்தம் தான் போட்டான். இவன் தானே தூக்கி கொடுத்தான். ஒப்பந்தம் போட்டு சமமாக சேரில் உட்காந்து தானே கவர்மெண்ட் கொடுத்தான். பணம் கொடுக்கணும்ல, பணமே தரல. ஃப்ரீஸ் பண்ணி என்னன்னா, நாங்கள் வந்து நல்வழியில் செலவு பண்ணுறோம். எது அந்த அமௌண்ட்டு? ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் அந்த மக்களுடைய வரி பணம் வந்து திருடி நாங்கள் நல்வழியில் செலவு பண்ண போகிறோம் அப்படிங்க. இதுதான் அந்த அடக்குமுறை செய்யக்கூடிய கூட்டம். இதுக்கு அநியாயம், துரோகம், இவங்க வாழ்க்கை பூராவே இதுதான். இவங்க நானூறு ஐநூறு வருஷமாக காமிச்சது. ஸோ இது ஒரு விஷயம். அப்போ இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனையோடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி நாலில் அந்த பிரிஞ்சாங்க. யார்? இந்த ஷிசம், அதாவது அந்த ரெண்டு அக்கீதாவும் வந்து இவங்களை ஒருத்தர் ஒருத்தர் காஃபிர்னு இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே இவங்களுடைய அந்த காலகட்டம் வாழ்ந்தது. இதில் ரோமன் நம்ம இந்த கிழக்கு இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டன் இருக்காங்களா, இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓட்டோமன் எம்பையர் வந்து அவங்க வந்து படையெடுத்து தாக்கும்போது இவர்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கமும் கொலாப்ஸ் ஆகுது. இப்போ இவங்க கையிலையும் கவர்மெண்ட் இல்லை, அவங்க கையிலையும் பெருசாக ஒன்றும் அந்த ரா சாம்ராஜ்யம் லெவலில் பெருசாக ஒன்றும் கவர்மெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஒரு நாடுங்கிற லெவலில் மட்டும் ரஷ்யாவுக்கு இவங்க அப்படியே பேக் ஃபுட் ஆகுறாங்க. யார்? துருக்கியிலிருந்து இவங்க விரட்டி அடிக்கப்பட்ட, துருக்கி வந்து இவங்க கேப்சர் பண்ணப்பட்ட உடனே இவங்க வந்து அப்படியே ரஷ்யாவுக்கு போகிறாங்க. இப்போ இந்த ரோம் வந்து அப்படியே ஷிஃப்ட், அதான் சொன்னல, அது வரைக்கும் ரஷ்யாவில் வந்து இவங்களுடைய தலைமையகமும் கிடையாது. ஒரு காலத்துலேயும் இவங்க ரஷ்யாவில் கிறிஸ்தவர்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸாக அது இருந்ததும் கிடையாது. ஓட்டோமன் எம்பையருடைய இது தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்க வந்து பேக்கில் போகிறாங்க. இப்போ தான் அந்த ஷிஃப்ட்டு போனவங்க அவங்க அம்பேதான். ரஷ்யான ஒன்று அந்த காலத்து ரஷ்யா எது? உக்ரைன் தான் ரஷ்யா. ப்ராப்பர் ஒரிஜினல் ரஷ்யா எது? ஆக்சுவலாக ரஷ்யா வந்து ரஷ்யா கிடையாது, உக்ரைன் தான் ரஷ்யா. அந்த அந்த காலத்துடைய அந்த நகரம் எல்லாமே உக்ரைன் தான். உக்ரைன் தான் ப்ராப்பர் ரஷ்யா. அதனால் வந்து அவங்க இருந்தது போய் இது அங்கே வந்து அவங்க சர்ச் கட்டுறாங்க. அவங்களுக்கு மொத்தம் வந்து நாலு சர்ச் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்று வந்து கான்ஸ்டான்டினோப்பிள் ஃபஸ்ட்டு, அது அக்கு ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ்க்கு அவங்க புனித ஹரம் வந்து அதுதான் கான்ஸ்டான்டினோப்பிள். அதை வந்து ஓட்டோமன் எம்பையர் எடுத்துக்கிட்டாங்க. அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, முஸ்லீம்கள் அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து பள்ளிவாசலாக மாற்றினாங்க. அதுவும் வந்து மார்க் அடிப்படையில் ஒரு தவறான ஒரு செயல் தான். இப்போ மறுபடியும் மறு அதுக்கப்புறம் அது மியூசியமாக போச்சு. இப்போ மறுபடியும் வந்து அதை பள்ளிவாசலாக மாற்றிருக்காங்க. அங்கே போனீங்கனாலே தெரியும் ஈசா நபியுடைய அந்த சிலைகள் அது எல்லாமே இருக்கும். அது முற்றிலும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அது உலகத்துக்கே ஒரு தவறான ஒரு முன்மாதிரி. அது நம்ம சகோதரர்கள் வந்து பள்ளிவாசலாக மாறினா நல்லது தானே அப்படி இப்படி அது அதுக்கு ஆயிரத்தெட்டு முட்டு கொடுக்குறாங்க. ஆட்சியாளர் விலைக்கு வாங்கினார். ஆட்சியாளர் முதல்ல ரேட்டு கேட்டால் எவனாவது மாட்டேன்னு சொல்ல முடியுமா? விலைக்கு வாங்கினதே வச்சுக்கோங்க. ஆட்சியாளர் விலை கேட்குறதே ஹராம் தான். எப்படி கேட்க முடியும்? ஆட்சியாளர் கேட்டால் வேணான்னு சொல்லிடுவானே யாராவது. உமர் லியானு கூட என்ன சொல்கிறாங்க, ஆயிஷா லியானோட்ட இடத்த கேட்கும்போது கலீஃபாவாக கேட்காதீங்க, வெறும் உமராக கேளுங்கன்னு. அந்த அளவுக்கு இருந்த மார்க்கத்தில் போய் மிரட்டி இவங்க என்ன பண்ணாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். மொத்தத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் பள்ளிவாசல் பக்கத்தில் இது கூட எடுத்துங்க. அதுக்கு பின்னாடி நிறைய அஜெண்டா இருக்குது. இங்கே துருக்கியில் வந்து பள்ளிவாசல் வந்து அதை மாற்றினாங்க. பக்கத்துலேயே ஒரு ப்ளூ மாஸ்க் அவ்வளோ பெரிய பள்ளிவாசல் இருக்குது. இன்னும் நம்ம ஆளுங்க பல் தொழுவுறது பள்ளிவாசல் தான் பத்தலையா? நம்ம ஆளுங்க லட்சணம் தெரியாதா? போய் சுபு தொழுகி போய் பாருங்கள், ஹாஜியா சோஃபியில் எத்தனை பேர் இருப்பான், ப்ளூ மாஸ்கில் எத்தனை பேர் இருப்பான். பக்கத்து ஒரே காம்பவுண்டு. எப்படி எங்கள் பைத்துல் முகத்தஸில் டூம் ஆஃப் the ராக்கும் அந்த அல்லக்ஸாவும் இருக்குது, அது மாதிரி ஒரே காம்ப்ளெக்ஸில் ரெண்டு பள்ளிவாசல் இருக்குது. தேவையாது. ஹாஜியா சோஃபியா ஹாஜியா சோஃபியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி இருக்கும். அது அது அப்படியே அப்படியே இருக்கும், ஜெராக்ஸ் மாதிரி. அந்த அது சர்ச்சாக இருக்குது, அதே மாதிரி ஒரு பள்ளிவாசல் கட்டுறேன்னு தான் அது கட்டியிருக்கிறாங்க. சர்ச்சுக்கு நிகராக ஒரு பள்ளிவாசல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது கட்டியிருக்காங்க. இப்போ அதுவும் பள்ளிவாசல், இதுவும் பள்ளிவாசல், சர்ச்சும் பள்ளிவாசல். இப்போ அவங்ககிட்ட இருந்த அந்த மெயின் மார்க்கஸை அவங்ககிட்ட எடுத்துக்கிட்டாங்க. யார்? ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் கிட்ட அவங்க பிடுங்கிட்டாங்க. இது வந்து அநியாயம். அதே மாதிரி ரெண்டாவது ஒரு சர்ச்சு தான் வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய சர்ச். அந்த சர்ச் இருக்கிற நகரம் தான் கியூ. இப்போ கியூவில் தான் சண்டை நடந்துகிட்ருக்கா.
கியூவில் தான் அந்த சர்ச்சும் இருக்குது. மூணாவது ஒரு சர்ச்சு தான் சிரியாவில் இருக்கக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் சர்ச். அதுவும் அவங்களுக்கு பிடிக்கும். அதுவும் வந்து நானூறு கிபி நானூறாம் வருடம் கட்டப்பட்ட ஒரு சர்ச்சு. இன்னொன்று வந்து எத்தியோப்பியாவில் இருக்கக்கூடிய அங்கே ஒரு ஆர்த்தடாக்ஸ் சர்ச், அதுவும் வந்து நானூறு வருஷத்தில். இப்போ இந்த இந்த இவங்களோட இந்த சென்டிமெண்ட் அட்டாச் இருக்கக்கூடிய நகரங்கள் பார்த்துங்க, சிரியா, உக்ரைன், கான்ஸ்டான்டின் நோபல், இந்த மூணு, அப்புறம் எத்தியோப்பியா. இப்போ இந்த பிரிவினைக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன நடக்குது? சோஃபி சோவியத் யூனியன் எமர்ஜ் ஆகுது. அது எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல. சோவியத் யூனியன் டோட்டலாக அது கொலாப்ஸ் ஆனது தொண்ணூற்றி ரெண்டு இந்த வாக்கில். இந்த சோவியத் யூனியன் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மதங்கள் எல்லாமே பேக் ஃபுட்டில் போச்சு. இஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா துருக்கியில் என்னாச்சு, டவுன்ஃபால் ஆச்சு. துருக்கியில் வந்து இஸ்லாமிய அடையாளங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டுச்சு. பள்ளிவாசலில் வந்து அரபி கட்டு, பாங்கு கட்டு, முஸ்லீம்களுடைய அந்த உடை, ஹிஜாபு, இது எல்லாமே தடை செய்யப்பட்டு உலகம் முழுவதும் அந்த தஜ்ஜாலுடைய அந்த ஃபோர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த விஞ்ஞானத்துடைய தாக்கம் அதிகமாக இருந்து இந்த நாத்திகம் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணிச்சு. அந்த நாத்திகம் வந்து எல்லா மதங்களும் டேமேஜ் ஆச்சு. அதனால் இஸ்லாமும் டேமேஜ் ஆச்சு, இந்து மதமும் டேமேஜ் ஆச்சு, கிறிஸ்தவ மதமும் டேமேஜ் ஆச்சு, எல்லாமே டேமேஜ் ஆச்சு. இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்டின்கள் வந்து இன்னும் பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. அங்கே வந்து அவங்களால வந்து சர்வை பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம், ரொம்ப அரசாங்கத்துடைய சப்போர்ட்டு கிடையாது எந்த நாட்டிலையுமே அப்படி. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ரெண்டில் தான் சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆகுது. அந்த கொலாப்ஸ் ஆகும்போது அதுக்கப்புறம் அந்த டைமில் வந்து ரஷ்யா மறுபடியும் தனி நாடாக வருது. அந்த தனி நாட்டில் வந்து போரிஸ் எல்சின்கிறவர் தான் அந்த நேரத்தில் அவர் வந்து முதல் அந்த ஆட்சியாளராக அங்கே வர்றார். அவருடைய உளவுத்துறை அதிகாரி தான் யார்? புட்டின். இந்த முதல் அந்த ரஷ்யாவுடைய அந்த அந்த சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் அதில் வரக்கூடியவர் தான் புட்டின். இவருக்கு வந்து சென்டிமெண்டலாக அந்த கிறிஸ்தவ அந்த நம்பிக்கைகள், அந்த மத கோட்பாடுகள் இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பிடிப்பு ஜாஸ்தி. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த கிறிஸ்தவ மறுபடியும் அந்த பாதிரியார்கள் இவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கிடைச்சி மறுபடியும் அவங்கவுங்க தங்களுடைய அந்த மத அடையாளங்களை வெளிப்படுத்துகிறாங்க. துருக்கியும் இப்போ தானே வெளிப்படுத்துது. ஒரு காலத்தில் துருக்கியும் ஆஃப் ஆகிருந்துச்சுல, எல்லாமே ஈக்குவலாக வளருது பாருங்க இந்த மத அடையாளங்கள். இப்போ இந்துத்துவம் இங்கே ஜாஸ்தி ஆகுதா? எல்லாமே சேர்ந்து வளருதா இந்த கிளைமேக்ஸில் அந்த மாதிரி. அப்போ அந்த நேரத்தில் அது வந்து எமர்ஜ் ஆகுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த சோவியத் யூனியன் வந்து துண்டு துண்டாக போனாங்கள்ல, அந்த நேரத்தில் வந்து ரஷ்யா வந்து யார் யார் எந்தெந்த பகுதி தனித்தனி நாடுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு டிசைட் பண்ணிட்டு இருக்கும்போது உக்ரைன் வந்து நாங்கள் தனி நாடாக போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. அப்போது அப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, சரி உக்ரைன் தனி நாடாக போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இதில் இருக்கிற சர்ச்சு ரஷ்யாவுக்கு சொந்தம்.
புரியுதா இல்லையா? இந்த ஆன்மீகம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தான் அது. நீங்கள் வந்து அந்த அரசியல் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் தீர்மானம் பண்ணீங்க, ஆன்மீகம் வந்து எங்கள் சர்ச்சு, அதாவது எங்கள் சர்ச்சு எல்லாமே சேர்ந்து ஒரே தலைமையின் கீழ் இயங்குவோம் இயங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் நாடே பிரித்து கொடுத்தாங்க, சர்ச்சு மட்டும் தனி அப்படின்ட்டு. இப்போ இந்த சர்ச்சு விவகாரத்தில் உக்ரைன் அரசாங்கம் தலையிடாது, சர்ச்சு வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கும், அது வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்களுடைய நம்பிக்கைப்படி தான் செயல்படும். இதில் இன்னொரு முக்கியமான தகவல் இருக்குது. முதலாம் உலகப் போருக்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு வந்து ஒரு ஒரு போர் சமயத்தில் அவங்களுக்கு வந்து என்ன தேவைப்பட்டுருச்சு, பட இது தேவைப்பட்டிருக்கு, படை உதவி. அப்போ இங்கிலாண்டெல்லாம் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, உங்கள் அக்கீதாவை விட்டு கொடுங்க, நாங்கள் படை கொடுக்குறோம். அதாவது அந்த இதை வந்து விட்டு கொடுங்க, எது அந்த நீசி ஆஃப் கவுன்சில் ஆஃப் நீசியாவில் நாங்கள் வந்து எங்கள் அக்கீதாவோட உங்கள் அக்கீதா மெர்ஜ் பண்ணுங்க. கேட்டது இவங்க பட உதவி. அரசு பொலிட்டிக்கலாக தானே பேசணும், ரிலீஜியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுகிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ட்ராப் இருக்குன்னு அர்த்தம் தானே. அதாவது இனி மதங்கள் வந்து அது என்ன யூஸ் ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இந்துத்துவா வச்சு எவ்வளோ பாலிடிக்ஸ் புரட்டி போட முடியுது. ஆட்சியாளர்களுக்கு எப்பயுமே மதம் வந்து முட்டை போடுற, அதை தங்க முட்டை போடுற வாத்து. இப்போ இந்த மதங்களை கரப்ட் பண்ணிட்டோம்னா, ஏன்னா இவங்க வந்தது எல்லாமே பாருங்கள், இந்த வெள்ளை வெள்ளையர்கள் வரும்போது தங்களுடைய அந்த ரோமன் கேத்தலிக் மதத்தையும் கூட்டிகிட்டு தான் வந்தாங்க. மதத்தை வந்து இவங்க ஒரு டூலாக மட்டுமே தான் பயன்படுத்தினாங்க. அதை ஆன்மீகமாக இவங்க ஒரு காலத்துலேயும் பயன்படுத்தவே இல்லை. ஏன்னா அந்த ஆன்மீக நெறிமுறை என்ன சொல்லுது, வாக்குறுதி கொடுத்தா மீற சொல்லுதா? ஆனால் அந்த வெள்ளைக்காரங்க வாக்குறுதி கொடுத்து எத்தனை வாட்டி மீறி இருக்கிறானு. இவனுங்களை பேச்சை நம்பி இது வரைக்கும் எவனாவது வாழ்க்கையில் உருப்பிட்டுருக்கானுங்களா? இது எல்லாமே துரோகமும் பண்ணிக்குவானுங்க, ஒரு பக்கம் மிஷினரியும் வச்சுக்குவாங்க. இந்த அவங்களுக்கு கீழே செயல்படக்கூடிய அந்த ஆன்மீக பாதிரியார்களும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆட்சியாளர்கள் உதவி வந்தால் பா. இப்போ அதே நிலையில் இன்றைக்கி இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் கீழேயும் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதான் பாருங்கள், அகீதாவுக்கு தான் பேரம் பேசியிருக்காங்க. அந்த அகீதா டீலிங்க்கு ஒத்துக்காமல் தங்களுடைய நாடே இவங்க பலி கொடுத்துருக்காங்க. புரியுதா இல்லையா? அப்போ அந்த அதாவது வச்சிருக்கிறது ஓட்ட உடச்சல் அகீதா தான், ஆனாலும் அது பெருசு. புரியுதா? அந்த மதத்திற்காக அவங்களுடைய அந்த உயிர்களையும் இதையும் தியாகம் கொடுத்து அதை வந்து அவங்க காப்பாற்றிருக்கிறாங்க. அதை வந்து காம்ப்ரமைஸ் வந்து அவங்க பண்ணிக்கவே இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த தொண்ணூற்றி ரெண்டில் அந்த உக்ரைன் தனியாக இந்த மாதிரி போனதுனால அதுக்கப்புறம் இது ஒரு பண்ணி வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சிரியாவில் வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி சில, அதாவது இதெல்லாமே இதுக்கு பின்னாடி இஸ்ரேல் இருக்குது, இஸ்ரேலுக்கு தேவையான அந்த சூழல் உருவாக்குறாங்க, இதுக்கு எல்லாமே அந்த பின்னாடி ஒரு அஜெண்டா இவங்களுக்கு தனியாக ஓடிட்டுருக்கு. அப்போ இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, சிரியாவில் வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி அந்த ஆட்சியாளர் வந்து அவர் வந்து அவர் வந்து அலி அல்லான்னு சொல்லக்கூடியவர், அவர் இது இதுன்னு சொல்லிட்டு அந்த ஆட்சியாளர் சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து போராடினாங்க.
அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் போட்டு அவங்கள கிளர்ச்சி கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த சர்ச்சு மறுபடியும் ஆபத்துக்கு வந்துச்சு. அதான் சொன்னல, ரெண்டாவது மூணாவது ஒரு சர்ச்சு அவங்களுக்கு ம அவங்களுக்கு அங்கே ஒரு ஹரமும் இருக்குது. அதை பாதுகாக்கிறதுக்காக புட்டின் வந்து இறங்குறாரு. புட்டின் வந்து அந்த நேரத்தில் இறங்கி அங்கே சர்ச்சுடைய பாதிரியார்கள்லாம் போய் அங்கே போயணும். அதனால் சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க, ஒரு ஒரு சர்ச்சுங்கிறது வெறும் மதம் சார்ந்த விஷயம். இந்த அமெரிக்கா இருந்தாலும் போயிட்டு போகுதுன்னு புனிதம்லாம் பார்க்க மாட்டான். லாபம் என்ன நஷ்டம் என்னன்னு தான் பார்ப்பான். இந்த மதம் சார்ந்த விஷயம், இதுக்காக நாம் என்ன விலை வேணாலும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இறங்குச்சு. இன்னி வரைக்கும் அந்த பஷார் அல் அசாத்துடைய அந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண முடியல, ரஷ்யா இருக்கிறதுனால அவங்களால மீறி அதை உடைக்க முடியல. அந்த சர்ச்சுக்கு இப்போ கூட சமீபத்தில் போயிட்டு அங்கே கூட போயிட்டு ஒரு தடவை அந்த சடங்குகள்லாம் செஞ்சுட்டு புட்டின் வந்து வந்தாப்படி. ஏன்னா அதுக்காக அது சொல்கிறேன், அது ஒரு முக்கியமான விஷயம். அந்த டைமில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ தலைமை வந்து என்ன சொல்லிச்சு, இறைவனின் அருட்கொடை புட்டின்னு அவங்க வந்து ஒரு இதே கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த